கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அதை நீங்கள் தான் அதை நடத்தி கொடுக்கணும். அப்புறம் நான் ஒரு விஷயம் என்ன சொல்லணுன்னாக்கா, இப்போ பெரிய ஆர்டிஸ்ட் படத்துக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது ரீசன் வந்து என்ன, அவங்களுக்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்க வந்து கண்டிப்பாக முதல் நாள்லாம் ஃபுல்லாக தேட்டரை நிறைச்சிருவாங்க, ரெஸ்பான்ஸ் இருக்கும், எல்லாமே அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கறதுக்கான அத்தனை விஷயமும் இருக்கும். சின்ன படங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இது மாதிரி படங்கள் வந்து சப்போர்ட் பண்ண பார்க்குறதுக்கு நிறைய ஒரு ரசிகர் கூட்டம் ஆக்சுவலாக இருக்குது. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, தேட்டரில் முதல் நாள் ரெண்டாவது நாளோ வந்து வந்து பார்க்காம மிஸ் பண்ணிடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஓடிடி போனதுக்கப்புறம் படம் பார்க்குறாங்க. படம் பார்த்ததும் நல்ல படம், நான் தேட்டரில் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு மட்டும், அவங்க தான் எனக்கான ரசிகர்களை நான் பார்க்குறேன். எனக்கு என்ன நான் கேட்குறேன்னா, ஐசியூவில் இருக்கும்போது இந்த படம் அதுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றுங்க, உயிரை காப்பாற்றுங்கன்னு நான் கேட்குறேன். ஓடிடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதனால எந்த பிரயோஜனமும் அதுக்கு இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் படம் பற்றிய விஷயம் நீங்கள் தெரிய வரும்போது பாட்டோ ட்ரெய்லரோ இல்லை விமர்சனமோ ஏதாவது தெரிஞ்சு இந்த படத்தை நம்ம பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முதல் நாள் வெள்ளிக்கிழமை கூடுமானவரை வந்து தேட்டரில் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும். இது சின்ன சிறு முதலீட்டு படங்களுக்கு தொடர்ந்து இது மாதிரி ஆதரவு கொடுத்தா இதுக்கும் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குன்றத ஆக்சுவலாக தெரியும். அது வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you.
அவன் எதுக்கு ஜெயிலுக்கு போகிறாப்புல?
அது வந்து இது கருணை கொலை வந்து லீகல் கிடையாது, அதனால
அது புரிகிற மாதிரி சொல்லியிருக்கலாம்ல ஏதாவது ஒரு ஷார்ட்டில்.
போலீஸ் ஸ்டேஷன் மாதிரிங்களா
ஆ, சொல்லாதனால எங்களுக்கு ஓகே, மற்றவங்க லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு புரியாதுல்ல. ஆ,
புரிஞ்சுக்குவாங்கன்னு பார்க்கலாம் சார். ஓகே, அதான் ரீசன் அதான் சார்.
அது கரெக்ட். 50 ரூபா டிக்கெட் தான் நமக்கு முக்கியம். அவங்களுக்கு புரியணும், அவங்க தான் போய் சொல்லுவாங்கல்ல
இல்லை இல்லை,
சார் இவ்வளோ நல்லா இருக்குது, பொங்கலுக்கே வந்திருக்கலாமே சார்.
படம் நல்லா இருக்கு.
ஏன் சார் இவ்வளோ நாள் கழிச்சு வரீங்க, பொங்கலுக்கே வந்திருக்கலாமே. ஏன்னா பொங்கல் படங்களில் எதிர்பார்த்ததெல்லாம் தாண்டி டிடிடி தான் பிரமாதமாக போயிட்டு இருக்குது.
ஆமாம் சார்.
நீங்களும் வந்திருந்தால் போட்டியாக இருந்திருக்கும்ல. ஒரு சின்னதாக ஒரு 10 தேட்டர் கிடச்சிருந்தா கூட இந்த லீவை மக்கள் வந்து இந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்கல்ல.
இல்லை சார், எனக்கு நீங்கள் சொல்கிறத கேட்குறப்ப எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கான சூழல் இங்கே இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்மளை பொங்கலில் போய் நம்மளை மாதிரியான படங்களுக்கு தேட்டர் கேட்டால் நிச்சயமாக அது என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு
டிடிடி கூட அந்த மாதிரி நம்பிக்கையில தான் சார் வந்து ஜீவான்ற ஒரு ஹீரோ இருந்தார் ஒழிய. ஆனால் அதை பார்த்துட்டு நாங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸு, மக்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் அவ்வளோ பிரமாதமாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா வெள்ளிக்கிழமையே வாங்கன்றீங்கல்ல,
நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற படம் வந்து அது ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் பண்ண படம், ஒரு பல வருடங்களாக இருக்கிற ஒரு ஹீரோ நடித்த படம். அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நியாயமாக இல்லை.
உங்களுக்காக தான் கம்பேர் பண்ணுறேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இல்லை இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறனால தான் கம்பேர் பண்ணுறேன்.
அதனால் இல்லை, நல்லா இருக்குன்றதை நான் அதை நான் ஏற்றுக்கிறேன். இது ரொம்ப சிறு முதலீட்டு புதுமுகங்கள் படம்ன்றது நிச்சயமாக ரொம்ப கீழே தான். ஆர்டிஸ்ட் படம் பெரிய பட்ஜெட் படம்ன்றது மேலே தான். இது நான் தரமாக நான் அதை பற்றி பேச விரும்பலை.
இங்கே அங்கீகாரத்தை பற்றி நான் பேசுகிறேன். பிஃபோர் ரிலீஸ் அங்கீகாரம் ஒன்று எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுதான் யதார்த்தம். அது மாறுறதுக்காக தான் நான் அந்த வெள்ளிக்கிழமையே இதை மாதிரி படங்கள் உங்களுக்கு கண்ணில் போட்டுச்சுன்னா பார்க்கணும்னு தோணுன்னா வெள்ளிக்கிழமையே வாங்கன்னா அதை தான் நான் ரெக்வஸ்ட்டாக.
டேரக்டர் ஆக்சுவலாக இது வந்து நியூ மூவி, எல்லாமே நியூ ஃபேஸு.
சார்
இது 2-3 படம் நல்லா ஹிட் ஆச்சுன்னா ஓகே, வரல அவங்க வேறு ஷூட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லலாம்.
சரி,
புது ஹீரோயின் வரலையே, அது என்ன மாயபிம்பம், அதனால தானா?
இன்னும் ஹீரோ சிறையிலே இருக்காரா?
தெரியல உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கூட சொல்லுங்கள். சிறையில் இருக்காரா வேறு எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. இல்லை, அது நான் சிரித்து கிடக்க விரும்பல. இந்த படம் என்னுடைய லைஃபு, என் லைஃப் விட்டுட்டு நான் போக முடியாது. மற்றவங்களுக்கு லைஃப்பில் ப்ரையாரிட்டி இருக்கலாம். அதனால் நான் அந்த விமர்சனத்துக்குள்ளே போக விரும்பல. இன்றைக்கி வந்தவங்க வந்திருக்காங்க.
மாயபிம்பம் டைட்டில்,
அந்த மியூசிக் டைரக்டர் இருக்காரு, இந்த ரெண்டு பசங்க இருக்காங்க நடித்த பசங்க.
அதான்
ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
என்னோட டீமாக இப்போ நிற்கிறது.
என்ன
மாயபிம்பம் டைட்டில் ஒரு ஏன்னா அது பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புது ஆளுங்களுக்கு தெரியாது. கேட்சியாக இருந்தால் தான் வந்து ஆடியன்ஸ் உள்ளே வர ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே,
இப்போ இது மாதிரி ஒரு டைட்டில் வச்சுருக்கீங்க. காதல்னாவே எப்பவுமே வந்து உண்மைத்தன்மை இல்லாதது மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஏற்றுப்பாங்களா?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் இப்போ வந்து எதனால் அப்படி சொல்கிறேன்னாக்கா, இப்போ எல்லாமே இன்றைக்கி ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த யோசிக்க, தயங்க, பிடிச்ச பேச, அடுத்த கட்டத்துக்கு நகர், இதுக்கெல்லாம் வந்து இப்போ யாரும் தயங்குறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் என்னோட அனுபவத்தில் இப்போ இந்த விஷயங்களை வந்து இப்போ இருக்கிற ஜென்சி கிட் அப்படிங்கிறவங்களாம் பார்த்தாலும் கூட அவங்களுக்கு வந்து லவ்வோட எமோஷன் எவர் கிரீன். அதை நான் ஃபீல் பண்ணேன். இன்றைக்கும் அப்படி லவ் பண்ணுறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த ஜென்சி கிட்டோட கேரக்டர்ஸோட நம்ம செட்லேயும் இருந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதுதான் ஃபேக்ட். இவங்களுக்கு கண்டிப்பாக அது கனெக்ட் ஆகும். என்னன்னாக்கா 2005 ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்தீங்களாடா நீங்களாம், ஏன்னா பொண்ணுகிட்ட பேசவோ இதுக்கோ எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காமெடியாக கூட பார்க்கலாம். ஆனால் வந்தாங்கன்னா, நீங்கள் இப்போ படம் பார்த்ததுனால நான் கொஞ்சம் தைரியமாக கூட சொல்லலாம். வந்தாங்கன்னா அதில் இருக்கிற அவங்க இப்போ வழக்கமாக யூஸ் பண்ணுற அந்த கிரிஞ்சு அப்படிங்கிற வார்த்தையை இல்லாமல் இதில் இருக்கிற எமோஷனாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், அவங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம மேல மரியாதையும் ஏற்படும் அந்த காலத்து ஆட்கள் மேல.
அது
சார் சார் இது வந்து கற்பனை கதையா இல்லை ஏதாவது நடந்த இன்சிடென்டா சார்?
சார் நீங்க விஜய் சார் டேரக்டர் விஜயோட தீவிர ரசிகரா நீங்க?
யாரு
விஜய் இளைய தளபதி விஜயோட தீவிர ரசிகரா நீங்க? ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர கிளைமேக்ஸ் மாதிரியே ஆக்கி வச்சீங்களா ஹீரோயினை?
ஏன் அப்படிங்களா? ஓகே, பரவாயில்ல.
சார் ஏன் ரிவீல் பண்ணுறீங்க சார்?
உங்களுக்கு அது ஞாபகம் வந்திருக்கு. நிறைய பேர் சேது படத்தை சொல்லிட்டு இருப்பாங்க.
சார் இது கற்பனை கதையா இல்லை வந்து சார் கற்பனை கதையா ஏதாவது இன்சிடென்ட் நடந்த சம்பவம்
உண்மை இல்லை, உண்மை சம்பவமா அது ஒரு லைஃப்பில் ஒரு சின்ன ஒரு லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு ஸ்பார்க்கு. அதை வந்து நான் ஸ்கிரிப்டுக்காக ஒர்க் பண்ணி
அந்த சிதம்பரம் கடலூர் மாவட்டங்கள் நடந்ததா இல்லை எப்படி இது?
தோட்டத்தில் நடக்கல, நம்ம லைஃப்பில் சுற்றி நடந்த ஃப்ரெண்டு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நடந்தது.
நீங்கள் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ?
நான் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்தேன்.
இல்லை, ஏன்னா மெடிக்கல் கரெக்ட் அந்த ஃபுல் டீட்டெயிலோட பண்ணியிருக்கீங்க, ரொம்ப கரெக்டாக இருக்குது. நம்ம தமிழ் படத்தில் அவ்வளோ டீட்டெயில் போக மாட்டாங்க.
இல்லை, அது நம்ம கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கட்டி ஒர்க் பண்ணி பண்ணது தான்.
இல்லை, ரொம்ப கரெக்டாக இருந்தது.
அதனால் நம்பகத்தன்மை இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ண விஷயம்தான்.
டைரக்டர் சார், ஆக்சுவலாக 23 வந்து மங்காத்தா, தெரி, அதுக்கும் இதுவும்
தெரிய வரல,
தெரி வரல.
தெரிய வரல, உங்களுக்காக தள்ளி போயிடுச்சு.
தெரிய வரல.
ஒரு ஷோ நீங்க வர்றதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ரீ ரிலீஸை பத்தி பேசவே மாட்டீங்களே. ஏற்கனவே அடி அடின்னு அடிச்சிட்டாங்க அந்த படங்கள்லாம் போட்டு எல்லா படத்தையும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்டா தேட்டருக்கு வர்றீங்க, புது படம் வழி விடுங்கன்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டீங்க யாரும்?
ஆக்சுவலாக இந்த கேள்வி நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் இல்லை, நான் இல்லையே அதை நான் இந்த அதை இல்லை, அதை கேள்வி கேட்குற இடத்துல நான் இல்லை.
நாங்க உங்ககிட்ட கேட்குறோம். இயக்குனர் சங்கத்துல வைக்கலாம்ல கோரிக்கையை.
நான் எந்த கண்டிஷனில் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கேட்குற கேள்வி நீங்கள்லாம் கேள்வி எழுப்புனாக்கா அதுக்கு ஒரு தீர்வு வரும்.
இயக்குனர், இந்த படத்தை வந்து அமீர் சார்ட்ட போட்டு காமிச்சிங்க.
ஓகேங்களா?
சித்ரா லட்சுமி படம் ஆக ஓகன்றாரு. இவங்கெல்லாம் பெரிய பெரிய படத்தை அவங்க அசால்ட்டாக ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க ஏன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணல? அப்படியே அவங்க படம் தான் போட்டு காமிச்சிங்க.
இல்லை, ஆக்சுவலாக நான் அவங்கள்ட்ட ரிலீஸ் பண்ணுறதுக்காக போய் கேட்கல. எனக்கு இந்த படம் வந்து அவங்க ரெண்டு பேர் இல்லை, Bhagyaraj sir, Agathiyan sir, Vikraman sir, Ameer sir, Ram sir, Balaji Sakthivel sir, Rajakumaran sir, Bhaskar Sakthi sir, இவங்க எல்லாருமே படம், லிங்குசாமி சார் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருக்காங்க. ரிலீஸுக்குன்னு நான் போய் இவங்கள்ட்ட கேட்கல. எனக்கு வந்து இந்த படம் வந்து இது நல்லா இருக்கும், ப்ரெஸ்ஸுக்கும் மக்களுக்கும் இந்த படம் நிச்சயம் பிடிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ வருஷம் போராடியும் நான் வந்தது. அப்படி இருக்கும்போது எந்தாவது ஒரு வெளிச்சம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஏதாவது ஒரு பெரிய பேனர் உள்ளே வந்தாங்கன்னா நோ மினிட்டு நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த படம் போயிடும். அதுக்குள்ள விஷயம் அப்படி இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இன்னைக்கு அது ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த முயற்சியில் வந்து எனக்கு எதுவுமே சரியாக இல்லை. என்னென்னா புதுமுகங்கள் எல்லாம் படத்தை கொண்டாடுவாங்க, வியாபாரத்துக்காக பார்க்குறவங்க எல்லாருமே. ஆனால் வந்து புதுமுகங்கள்ன்றதுனால ஒரே காரணம் தான் அவங்களுக்கு தயக்கத்தை கொடுக்கும். அதுக்கு ரீசன் அதுதான். இப்போ வந்து தேட்டரில் வந்து யாரும் படம் பார்க்குறது இல்லை. ஆர்டிஸ்ட் படம் கிராண்டியர் இருந்துச்சுன்னா தான் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வராங்க அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது இது யாரும் சப்போர்ட் பண்ணதுக்கான தயக்கத்திலே இருந்தாங்க.
இந்த ஹீரோயின்
ஸோ நான் அதை வந்து ஒரு ஸ்டேஜில் கடைசியாக நானே ரிலீஸ் பண்ணுறது தான் இப்போ வந்து பண்ணுறேன். இதுலையாவது ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னாக்க மக்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கிற சக்ஸஸ் கொடுத்த டேரக்டர்ஸை படம் பார்க்க வச்சு அவங்கள்ட்ட இருந்து ஒப்பீனியனை வாங்கி அதை நம்ம வச்சு ப்ரொமோட் பண்ணால் ஒரு வெளிச்சம் கிடைக்குன்றதுக்கான முயற்சியாக தான் அவங்களெல்லாம் நான் போய் பார்த்தது.
ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க.
அவங்கள்ட்ட ரிலீஸ் நான் கேட்கல. அதனால் அந்த அந்த விஷயம்
எவ்வளோ தேட்டர் சார் ரிலீஸ் பண்ண போறீங்க? ஏன்னா மங்காத்தா இப்போ ஏற்கனவே இப்போ தெரி வரலன்னு மங்காத்தா ஃபுல் பண்ணி இருக்காங்க. அவங்களோட ஆடியன்ஸ் வந்து எல்லாத்தையும் புக் பண்ணி இருக்காங்க. எத்தனை தேட்டர் புக் பண்ண போறீங்க?
நான் வந்து ஒரு 75லேருந்து 80 தேட்டர் அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய டார்கெட்டு. முதல் நாள் அந்த விஷயம் ஒரு நல்ல ஷோஸோட நல்ல தேட்டரோட கிடச்சிருச்சுன்னா, இப்போ நாம் பண்ணுற இந்த விஷயங்கள் நீங்கள் கொடுக்க போகிற விமர்சனங்கள்லாம் வச்சு நான் இப்போ கேட்ட மாதிரி வெள்ளிக்கிழமை சிறு ஒரு கூட்டம், ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் சரி, அவங்க வர்றப்ப தேட்டரில் படம் வந்துச்சுன்னா போதும், நம்ம தப்பிச்சிடலான்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவங்க வரும்போது இருக்கணும், இல்லை 12 மணி ஷோ இல்லை அப்படின்னு அந்த மாதிரியான விஷயமா மட்டும் இருந்துட்டா கொஞ்சம் சிரமப்படுவோம். பார்ப்போம்.
சார், கதை
அண்ணன் ஒரு
சுரேந்தர் சார், இது பல கட்ட போராட்டத்துக்கு பிறகு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
காட்சிப்படுத்தல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணன் ஒரு கேள்வி கேட்டாரு.
இப்போ பார்ட் 2 சீசன்லாம் வந்துட்டு இருக்கு.
அவன் வா
பார்ட் 2 சீசன்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நீங்கள் வந்து உங்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க, சில பேர் வந்து வேறு ஆர்டிஸ்ட்டை வச்சு ரீமேக் பண்ணலாமான்னு
ம்
கதாநாயகி நல்லா இருக்கு.
கேட்டுருந்தாங்க. ஸோ அதனால பார்ட் ஐடியா எடுக்கிற ஐடியா இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆஹா, என்ன ரீமேக் பண்ண சொல்லி கேட்டது பார்ட் 2க்கு இல்லை.
இல்லை, நீங்கள் இதே பாட்டுக்கு தான் கேட்டிருந்தாங்க.
இந்த படத்தையே புதுமுகங்களெல்லாம் நடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரம் ஆகாது, இதை தூக்கி போட்டுட்டு திரும்ப ஆர்டிஸ்ட் வச்சு இதே கதையை தமிழில் ரீமேக் இன் தமிழ் அதான் கேட்டாங்க.
இல்லை, அது புரிஞ்சுது எனக்கு. ஸோ அதனால இப்போ அவங்கள வச்சு பார்ட் 2 பண்ணுறது ஐடியா ஏதாச்சும் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, எனக்கு நான் இப்போ கடந்து வந்த அனுபவத்துக்கு வந்து இப்போ உடனே திரும்ப அதில் பார்ட் 2க்குள்ளெல்லாம் போகிற அளவில் உளவியலாக நான் வந்து தயாராக இல்லை. ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற விஷயம் இதுக்கு கிடைக்கிற ஆதரவை பொறுத்து செகண்ட்ன்றதை பற்றி யோசிக்கலாம்.
சார், கதை காட்சிப்படுத்தல் எல்லாமே தத்ரூபமானது. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ டீப்பான லெவலில் இருக்குது. ஏன்னா நானும் மாயாவரம் தான் எனக்கு.
ஓகே
அதனால் இப்போ மெட்ராஸ் வர்றப்ப அந்த அனுபவங்கள்லாம் இருக்குது. ரொம்ப நேச்சராக பண்ணியிருக்கீங்க.
ஓகே.
ஆனால் அந்த திருவந்திபுரம் கோயிலில் மலை இருக்குதா?
மலை இருக்குது சார்.
இந்த மாதிரி ஒரு
திருவந்திபுரம் கோயிலில் மலை இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற மாதிரியான பிரிட்ஜு அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அதான் கேட்குறேன்.
அது நான் வந்து ஒரு 2-3 இடத்தோட சேர்த்து
நான்லாம் நம்ம காலையை கூட்டு போகாமல் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக கேட்குறேன்.
சொல்ல வாய்ப்பு இல்லை. எங்கே இருக்காங்கன்னு கேட்டீங்க, மூணாவது கேள்வி, அது எனக்கு தெரியல. எந்த ஊருனாக்கா அவங்க வந்து கோட்டை. இன்னொன்று.